அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன் MAML மற்றும் நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். ஒரு நண்பர் ரமேஷ்னு பேர், அவர் ஒரு குழுவிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இவர் ஏதோ ஒரு சொத்து வாங்கியிருக்காரு. அந்த சொத்துல வில்லங்கம், அந்த சொத்து வில்லங்கம் இருந்ததுனால இவர் கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டில் போய் கேஸில் ஜெயிக்கிறார். இதுதான். அப்படி ஜெயித்த பிறகு ஏற்கனவே வில்லங்கங்கள் இருக்கின்ற விஷயங்கள் இவரை கட்டுப்படுத்துமா அப்படின்னு அவருடைய கேள்வி கேட்குறாரு. அதை சப்ஜெக்டுக்கு வருவோம். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்கள்லாம் பிடித்திருந்தால் அவங்களுக்கு அனுப்புங்க. சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் சட்டம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லவே முடியாது. சொன்னால் சட்டம் மன்னிக்காது. அதனால் சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறைய விஷயங்களை, சமுதாய விஷயங்களையும் சட்ட விஷயங்களையும் போட்டு கொண்டிருக்கிறோம். அந்த சட்டங்களை தெரிந்து கொள்வதாலும் புரிந்து கொள்வதாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் பெரிய பலமான ஒரு விஷயமாக இருக்கும். சரி, இப்போ நண்பருடைய சந்தேகத்திற்கு வருவோம். நண்பர் ஒரு சொத்தை வாங்கியிருக்கிறார். வாங்கி அதில் பிரச்சனையினால் நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு தொடர்றார். நீதிமன்றம் இவருக்கு ஃபேவராக ஒரு ஆர்டர் கொடுக்குது. அப்படி ஆர்டர் கொடுக்கும்போது ஏற்கனவே இருந்த அந்த வில்லங்கங்கள் நம்மை கட்டுப்படுத்துமா அப்படின்றது தான் அவருடைய கொஸ்டின். இப்போது நண்பருக்கு இதை ஷார்ட்டாக போடணுன்னு தான் என்னோடய யோசனை. முடிஞ்ச வரைக்கும் நான் ஷார்ட்டாக போடுறேன். பொதுவாகவே என்னென்னா, ஒரு சொத்து வாங்கப்படும் பொழுது நீங்கள் அந்த சொத்தை வில்லங்கெல்லாம் பார்த்து ப்ரொசீஜராக வாங்கிறது தான் நடைமுறை. அதுதான் சரியான சாத்தியம். பட் நண்பர் இதை சுருக்கமாக சொல்லியிருக்காரு. அதனால் நான் இதை விளக்கமாக ஏன்னா சிவில் கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு புள்ளி ஒரு கமா கூட மாறும் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா ஒரு ஒரு நுணுக்கமும் இருக்கிறது. கிரிமினல் கேஸ் மாதிரி கிடையாது சிவில் கேஸை பொறுத்த வரைக்கும். இப்போது வில்லங்கங்கள் இருந்ததை தெரிந்தே இந்த நண்பர் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக நீதிமன்றம் இவருக்கு ஒரு ஃபேவரான ஒரு ஆர்டர் கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் வாங்கிய பிறகு வில்லங்கம் வந்ததா அப்படின்றது தெரியாது. ஏன்னா சில பேர் வாங்கின பிறகு கோர்ட்டுக்கு போவாங்க, இல்லை வேறு யாருக்குன்னா விற்றுருவாங்க, மாற்றிடுவாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய தில்லாலங்கடி வேலையெல்லாம் செய்வாங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி வேலைகள் ஏதாவது செய்தாராங்களான்றது எனக்கு தெரியல. பட் நண்பர் சொல்லுகின்ற விஷயம், ஒரு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தாச்சு, இந்த லேண்டு சிவில் வழக்கு, இது சிவில் வழக்கு, இந்த சிவில் வழக்கு, இந்த லேண்டு இல்லை இந்த சொத்து உங்களுக்கு சொந்தம் என்று ஒரு தீர்ப்பை கொடுத்து விட்டால், ஏற்கனவே இருக்க வில்லங்கங்கள் ஏதாவது அதில் வில்லங்கங்கள் இருந்தால் அது உங்களை கட்டுப்படுத்தாது. சரி, எப்போ அந்த வில்லங்கங்கள் கட்டுப்படுத்தும்? இப்போ நீதிமன்றத்தில் நீங்கள் தாக்கல் செய்த வழக்கில் பொய்யான விஷயங்களை மறைத்தோ, இப்போ பொய்யான விஷயங்களை சொல்லியோ, இல்லை உண்மையை மறைத்தோ, அல்லது சம்மந்தப்பட்ட பார்ட்டியை சேர்க்காம நீங்களாக ஒரு உத்தரவை வாங்கியோ அந்த மாதிரி ஒரு வேலை. இப்போ உண்மையிலே சொத்துக்கு சொந்தக்காரர் யார்? அந்த சொத்துக்கு சொந்தக்காரை கூப்பிடாம நீங்கள் வேறு ஏதாவது கேஸ் போட்டு மற்றவர்களுக்கு எதிராக ஒரு இதுவை வாங்கி உங்கள் சொத்துன்னு சொன்னாலோ இந்த மாதிரி பிரச்சனை. அதான் நான் சொன்னேன் முதல்ல ஸ்டார்டிங்லேயே, சிவில் வழக்கு என்பது என்கிட்ட யாருன்னா சிவில் வழக்கு கேட்டாங்கன்னா குடும்ப அளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, தெளிவாக ஃபுல்லாக கதை சொல்லுங்கன்னுவேன். அதே போல் குழப்பங்கள் இருந்தால் தயவு செஞ்சு டாக்குமெண்ட்ஸை க்ளீனாக எடுத்துன்னு வாங்க, அதுக்கப்புறம் தான் அதை டிசைடே பண்ண முடியும்னுவேன். ஏன்னா சிவில் வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் உண்டு. இப்போ வந்து சுருக்கமாக அவர் கேட்டிருக்கார், நீதிமன்ற உத்தரவு ஏற்கனவே இருக்க வில்லங்கங்களை கட்டுப்படுத்துமா? ஸோ ஏற்கனவே இருக்க வில்லங்கங்கள் எப்படிப்பட்ட வில்லங்கங்கள் அப்படி அதை தெரிஞ்சால் தான் அதுக்கான பதிலை நம்ம சொல்ல முடியும் கரெக்டாக. பொதுவாக சொன்னாங்கன்னா நீதிமன்ற உத்தரவுக்கு மேல் எதுவும் கிடையாது. அது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நீங்கள் போகலாம். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள் என்றால் நீதிமன்ற உத்தரவை மீறி எதுவும் கிடையாது. ஆனால் பார்ட்டியை சேர்க்காம நான் சொன்ன மாதிரி குறுக்கு வழியான விஷயங்களை ஏதாவது செய்திருந்தால், I am sorry to say, அதனால் நண்பர் டவுட்டு கேட்டதுனால நான் இதை பதிவிட்டு தான் ஆகணும். ஏன்னா நான் பொதுவான விஷயங்களைத்தான், சட்டம் என்ன சொல்லுகிறதுன்றது சட்ட விஷயங்களை மட்டும்தான் சொல்கிறதுனால சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி மறைத்து ஏதாவது ஆர்டர் வாங்கினாங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வாங்கிய ஆர்டர் செல்லாது. நிறைய பேர் அது மாதிரி வாங்குவாங்க, எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் இந்த மாதிரி நிறைய தில்லாலங்கடி வேலைலாம் செய்வாங்க. சில வழக்கறிஞர்கள் கூட நானே அட்வைஸ்லாம் சில பேருக்கு பண்ணது உண்டு, இந்த மாதிரி செய்யக்கூடாதுப்பா. ஏன்னா ஜூனியர்ஸாக இருப்பாங்க, அவங்ககிட்ட சொல்லுவேன் அந்த மாதிரி செய்யக்கூடாது. எதை செய்தாலும் நீதிமன்றத்தில் உண்மையான விஷயங்களை சொல்லி சட்டப்படி பரிகாரம் தருவதற்கு என்ன வழிகளோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி குறுக்கு வழிகள் ஏதாவது செஞ்சாங்கன்னா நாளைக்கு வந்து கிளைண்ட்டு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார், அவ்வளோதான். இப்போது நண்பருக்கு பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற உத்தரவுக்கு மேலான விஷயம் கிடையாது, அவ்வளோதான், அதுதான் விஷயமே. ஆனால் அந்த வில்லங்கம் என்பது எப்படிப்பட்ட வில்லங்கம் என்று பார்க்க வேண்டும். ஜென்ரலாக ஏதாவது வில்லங்கம் இருந்து அது சம்மந்தப்பட்டது நீங்கள் வழக்கு தொடர்ந்து வழக்கில் வந்து அந்த வில்லங்கெல்லாம் செல்லாது அப்படின்னு அறிவிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு சொத்தை ஒருத்தருக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அக்ரிமெண்ட் போட்டுட்டு அந்த அக்ரிமெண்ட் அந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் விற்காமல் கேஸ் நிலுவையில் இருக்குது, ஸ்டே எதுவும் கிடையாது சிவில் கோர்ட்டில். ஸ்டே இல்லாத போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கோர்ட்டில் கேஸ் இருக்கும்போதுமே டக்குன்னு போய் வேறு ஒருத்தருக்கு மாற்றிடுறாங்க. இப்போ வில்லங்கம் ஆகிடுது. இப்போ இந்த வில்லங்கம் முன்னாடி வில்லங்கம் இல்லை, இப்போ வில்லங்கம் ஆகிடுது. இவர் கோர்ட்டுக்கு போகிறாரு. அது ஆல்ரெடி கோர்ட்டுக்கு போனது தான். கோர்ட்டில் இவர் ஜெயிச்சிடுறாரு. ஜெயிக்கிறாரு. ஜெயித்த பிறகு ஏற்கனவே அதில் வில்லங்கத்தில் என்ன காமிக்கும், மாறின அந்த சொத்து மாறின டீட்டெயில்ஸை காமிக்கும். இப்போது அந்த இவர் நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றதுனால அந்த வில்லங்கம் செல்லாது, அவ்வளோதான். இந்த நீதிமன்ற உத்தரவை வச்சு இவர் எடுத்துகிட்டு போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நிச்சயமாக அந்த நீதிமன்றத்தின் துணையை நாடலாம். இப்படி தான் இது சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த மாதிரி சிவில் வழக்கை பொறுத்தவரை நிறைய நுணுக்கங்கள் இருக்கும். உங்களுக்கு டவுட் எதனா இருந்ததுன்னா நிச்சயமாக எனக்கு பதிவிடுங்கள். இதுபோல் நண்பர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ நிச்சயமாக நான் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன்.
இது பிடித்திருந்தால், இந்த வீடியோக்கள் பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுக்கும் ஃபார்வர்டு செய்யுங்க. என்னுடைய நம்பர் 98417 86197. நன்றி நண்பர்களே, மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.